சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இந்த நாளில் கொழுக்கட்டை செய்தால் மிக மிக நன்மையாக இருக்கும், சகல ஐஸ்வர்யமும் கூடும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அது எந்த நாள், எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது நாம பார்க்கலாம். இது நிறைய பேர் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது அருமையான விஷயமாகும். நம்ம கமெண்ட்ல கண்டிப்பாக சொல்லுங்க எத்தனை பேர் செய்றீங்க அப்படின்னு. செய்யல அப்படின்னா இனிமேல் நீங்க செய்ய ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னா, சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா விநாயகரின் முக்கியமான ஒரு நாளாகும். அந்த நாளில் நம் வீட்டில் கொழுக்கட்டை, அதாவது பச்சரிசி மாவும் சர்க்கரை வெல்லம், அதாவது இனிப்பு வெல்லம், தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் சேர்ந்து நீங்க ஒரு கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு நிவேதனமாக கொடுத்தால் அது பரிபூரண நாளாகும், உங்களுக்கும் நன்மையான நாளாக இருக்கும். அந்த நாள் முழுவதும், அந்த மாதங்கள் முழுவதும், ஆண்டுகள் முழுவதும் நன்றாக இருக்கும். ஒரு வருடத்தில் 12 சங்கட சதுர்த்தி வழிபட்டு விட்டீர்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பது உறுதி. ஒரு மாதம் கூட தவறவில்லை என்றால் மிக மிக நல்லது. அந்த ஒரு வருடத்துல 12 சங்கட சதுர்த்தி நீங்க கும்பிட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க விநாயகர் சதுர்த்தி அன்று உங்களுக்கு தலைமையான சதுர்த்தி நீங்க கும்பிட ஆரம்பிப்பீங்க. அதுதான் இதுல முக்கியமான ஒரு விஷயம். அல்லது நீங்க விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு பிள்ளையார் சொல்லி போட்டுட்டீங்க, அதுதான் அவரோட பிறந்த தினமாகும். அந்த நாள்ல நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க எண்டு வரைக்கும் உங்களுக்கு 12 சங்கட சதுர்த்தி வர ஆரம்பிக்கும். அது மொத்தமாக உங்களுக்கு அந்த வருடம் முழுவதும் 12 சங்கட சதுர்த்தி கும்பிட்ட பலன் கிடைக்கும். அது மாதம் மாதம் தவறாமல் இதனை செய்து கொள்ள வேண்டும். சங்கடகர சதுர்த்தி அப்படின்னாலே சங்கடங்களை தீர்க்க வல்ல கணபதி அருளால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் அப்படின்னு நாம எடுத்துக்கொள்ளலாம். தலைமையான கடவுள், அவர் முக்கிய கடவுள் விக்ன விநாயகர். நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும் விநாயகர் கடவுளை வணங்குவது மிக மிக எளிமையான முறை. மஞ்சள் விநாயகர் பிடித்து அவரை அரச இலை அல்லது வெற்றிலை அதில் அமர வைத்து அருகம்புல் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கும் அருகம்புல், மேலும் இன்னும் உங்களுக்கு கிடைக்கும் மலர்கள் கூட நீங்க சூட்டி மகிழலாம். குழந்தைக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறது மாதிரி அவருக்கு கொழுக்கட்டை, அவல், பொறி, கடலை இந்த மாதிரி நீங்க விசேஷமாக எதுவும் இல்லாமல் நம்ம வீட்டுல இருக்கின்ற ஒரு பொருளை வைத்து நீங்கள் வழிபடலாம். ஏன் அவருக்கு அந்த கொழுக்கட்டை அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, பிடிக்கும் அப்படின்னு ஒரு காரணங்கள் உண்டு. வேறு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு சந்திரனின் அருள் நிரம்ப இருப்பதினால் அங்கே அந்த பச்சரிசியும் குருவாக அவர் அனைவருக்கும் விளங்குகின்றார். அவரை குருவாக ஏற்றுக்கொள்கின்றோம். அதனால் அங்கே வெல்லமும் தேங்காய், சிவனின் அருள், அதனால் தேங்காய், இந்த பூரணங்கள் ரெடி பண்ணி ஏலக்காய், புதனோட விஷயம், புதன்கிழமை விநாயகர் பிறந்த காரணத்தினால் இப்படி அதில் நிறைய சூட்சமங்கள் அடங்கி உள்ளன அந்த கொழுக்கட்டை அப்படிங்கிற விஷயத்துல. இப்படியெல்லாம் பல அம்சங்கள் நிறைந்ததுதான் இந்த கொழுக்கட்டை. ஆகவே நீங்கள் மாதத்தில் ஒரு நாள் வரும் சங்கட சதுர்த்தி அன்று கொழுக்கட்டை செய்து விநாயகருக்கு படைத்து அவரை வழிபட ஆரம்பியுங்கள். வழிபட்டு கொண்டிருக்கின்றோம் என்றால் கொழுக்கட்டை கண்டிப்பாக செய்து வழிபடுங்கள். உங்களுடைய வினைகள் யாவும் தீரும், கஷ்டங்கள் யாவும் தீரும், சங்கடங்கள் யாவும் தீரும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற இது ஒரு பெரிய ஒரு வழிபாடாக இருக்கும். செய்து பாருங்கள். அந்த மஞ்சளை நீங்க நன்றாக கரைத்து நீங்க செடிக்கு விடலாம். அதாவது நீர் போல் கரைத்து அனைத்து செடிகளிலும் தெளித்து விடலாம். அது உங்கள் செடிகள் நன்கு வளம் பெற்று வளர உறுதியாக இருக்கும். அல்லது அதை மஞ்சளை நீங்க நெற்றிக்கு வைப்பதற்கு பயன்படுத்தலாம். மற்றபடி நீங்கள் கொழுக்கட்டையை நீங்க அந்த லட்சுமி கொடுத்த அந்த வரப்பிரசாதமாக எடுத்து அந்த கொழுக்கட்டைகளை நீங்கள் அவருக்கு படைத்த 5 கொழுக்கட்டைகள் படைக்கலாம். அல்லது 7 கொழுக்கட்டை, 7 கொழுக்கட்டை அவர் கேதுவோட சாராம்சமாக இருப்பதினால் 7 கொழுக்கட்டைகள் படைக்கலாம். அல்லது 9 கொழுக்கட்டைகள் கூட நீங்கள் படைக்கலாம். படைத்ததை உங்கள் வீட்டில் உள்ள அனைவரும் பிரசாதமாக எடுத்துக்கொள்ளலாம். இப்படியாக அவரை வழிபடலாம். இந்த வழிபாட்டு முறை எப்பொழுது வழிபடலாம் அப்படின்னா நீங்க மாலை நேரம் 5 மணியிலிருந்து மிக மிக நல்லது. சங்கட சதுர்த்தி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது முடிவடைகின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்து கவனமாக இந்த முறையை கையாண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.